வணக்கம். அயோத்தியில அழகான சாந்த முகம் கொண்ட ஐந்து வயது பால ராமனுக்கு கோவில் கட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில கும்பாபிஷேகமும் நடந்துச்சு. இதுக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் திரையுலக பிரபலங்களும் திரண்டு போனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா நம்மள நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமபிரானுடைய கண்கள் கும்பாபிஷேகத்திற்கு அப்புறம் திறக்கப்பட்ட உடனே அங்க ஒரு பெரிய கண்ணாடி அவருடைய கண்களுக்கு முன்னாடி வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்சமா மையையும் எடுத்து ராமனுடைய கண்கள்ல தடவப்பட்டது. இது எதுக்காக அப்படிங்கிற கேள்வி நம்மள நிறைய பேரோட மனசுல எழுந்துகிட்டு இருக்கு. அதுக்கான பதில தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாவே ஒரு கோவில் கருவறையில ஒரு சிலை நிறுவப்பட்டா அதுக்கு பேரு திருச்சிலை அப்படிங்கிறது தான். இந்த திருச்சிலையானது கோவில் கும்பாபிஷேகம், அதாவது பிராண பிரதிஷ்டைக்கு அப்புறமா இந்த திருச்சிலையானது தெய்வ திருமேனியாக மாறும் அப்படிங்கிறது ஐதீகம் ஐதீகம். அதுக்கப்புறமா இந்த தெய்வ திருமேனியில இருந்துதான் பக்தர்களுக்கு அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. அதாவது கோவில் கும்பாபிஷேகத்தப்ப சொல்லக்கூடிய அந்த மந்திரம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மந்திரம் அந்த சிலைக்கு ஒரு அருளோட கூடிய ஒரு சக்தி கொடுக்கும். இந்த சக்தியானது இந்த சிலையினுடைய கண்கள் திறக்கப்படும் பொழுது அந்த கண்ணுல இருந்து அந்த சக்தி வெளிப்படும். அது வெளியில வரும் பொழுது மறுபடியும் அந்த தெய்வ திருமேனிக்குள்ளே அந்த சக்தி போகணும் அப்படிங்கிறது மரபு. அதுக்காகத்தான் ராமபிரான் அந்த பால ராமனுடைய கண்கள் திறக்கப்பட்ட உடனே அவருடைய கண்களுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வைக்கப்பட்டது. அந்த கண்ணாடியிலிருந்து அந்த சக்தி மறுபடியும் அந்த ராமபிரானினுடைய தெய்வ திருமேனிக்குள்ளே போகணும். அதுக்கப்புறமா ராமனை வேண்டக்கூடியவர்கள், அவரை வணங்கக்கூடியவர்களுக்கு அந்த அருள் கிடைக்கணும், அந்த சக்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கண்ணாடியை அங்க வைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவருடைய கண்கள்ல மை வைக்கப்பட்டது. அந்த அழகான சாந்த முகம் கொண்ட அந்த பாலராமனுக்கு திருஷ்டிப்படாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் கண்மை வைக்கப்பட்டதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு, இல்ல இது வந்து இது கிடையாது, இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.